பக்கம் எண் பதிமூன்றில் மாத தேர்வு மந்த்லி டெஸ்ட் எழுத போகிறீங்க. இந்த புத்தகத்திலே நீங்கள் என்ன பண்ணணும்? விடை எழுதணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டவணையில் கொடுக்கப்பட்டிருக்கு விடைகள் எல்லாமே நீங்கள் எடுத்து எழுதணும். பின்வரும் வினாக்களுக்கு அட்டவணையிலிருந்து விடையளிக்க. வட்டமிட்ட எழுத்திற்கு உரிய படம் சரின்னா என்ன பண்ணணும்? டிக்கு, தவறுனா ராங் குறியிடணும். இது அப்பளம், அப்போனா ஆ இல்லையா? ஆ என்ற வட்டமிட்ட எழுத்து இதுக்கு என்ன ஆகும்? சரியாக தானே இருக்கும். இளநீர், அணில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா படத்திற்கு உரிய எழுத்தை வட்டமிடுக. உண்டியல், ஏ, ஆலமரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து இந்த அட்டவணையில் என்ன கொடுத்துருக்காங்க? உண்டியலுக்கு வட்டமிடணும், ஆக்கு என்ற உயிரெழுத்துக்கு வட்டமிடணும், ஏ ஏர் ஏருக்கு வட்டமிடணும். அடுத்து வந்து அடிக்கோடிட்ட எழுத்துக்கள். அடிக்கோடிட்ட எழுத்துக்கள் என்னது? இ அடியில் ஒரு கோடு, ஏ என்ற உயிரெழுத்துக்கு அடியில் ஒரு கோடு, ஊ என்ற எழுத்துக்கு அடியில் ஒரு கோடு. சரியா? இந்த படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஊதல், ஊ எங்கே இருக்கு? இருக்கா? அடிக்கோடிட்ட எழுத்து இது எடுத்து எழுதணும். அடுத்தது எறும்புக்கு ஏ என்ற எழுத்து. இட்டலி, இட்டலி என்ற பெயரை வந்து தொடங்கக்கூடிய உயிரெழுத்து எது? இ. சரிங்களா? அட்டவணையில் இருந்து சொல்ல கேட்டு எழுதுக. வந்து மிஸ் வந்து டிக்டேஷன் பண்ணுவாங்க. நீங்கள் எடுத்து என்ன பண்ணணும்? அந்த லெட்டர்ஸ் என்னவோ அதை எழுதணும். விடுபட்ட எழுத்துக்களை நிரப்புக. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ. ஓகே, மந்த்லி டெஸ்ட் நல்லா எழுதுங்க. Thank you.